ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எந்த கோவில் வந்திருக்கோம்னா கம்பம் டு குமுளி ரோட் லோயர் கேம்ப்ல லொக்கேட் ஆகியிருக்க வழிவிடு முருகன் கோவிலுக்கு தான். இங்கே நம்ம போனதும் நம்ம ஃபர்ஸ்ட் welcome பண்றது நம்ம காவல் தெய்வம் கருப்பசாமி. அவரை பார்த்துட்டு அப்படியே உள்ள போனோம்னா நம்ம முருகன் நமக்கு குழந்தை வேலன் ரூபத்துல தரிசனம் தராரு. அவரை பார்த்துட்டு அப்படியே லெஃப்ட் சைட் பார்த்தா சிவன், பார்வதி, அம்மன், பிள்ளையார் இப்படி எல்லாரையும் நம்ம பார்க்கலாம். சிவனும் பார்வதி ஜோடியாகி இருக்காங்க, அம்மன் மட்டும் தனியாக இருக்காங்க. பிள்ளையார் அரச மரத்துக்கு அடியில அழகா தரிசனம் தாராரு. இந்த கோவிலோட சிறப்பம்சமே நீண்ட தூரம் பயணம் பண்றவங்க எந்த ஒரு இடையூறும் இல்லாம பாதுகாப்பா போயிட்டு வரணுன்றதுனால தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. மேலும் சபரிமலைக்கு போற ஐயப்ப பக்தர்கள் கண்டிப்பா இந்த கோவில்ல வழிபட்டு தான் மேல சபரிமலைக்கு போறாங்க. இந்த கோவில் மலையடிவாரத்துல லொக்கேட் ஆகியிருக்கிறதுனால அழகான சூழலும் திருப்தியான தரிசனமும் கிடைச்சது. கண்டிப்பா நீங்களும் விசிட் பண்ணுங்க.